சால்வை என்பது அழைப்புக்கும் அபிஷேகத்துக்கும் அடையாளம். அழைப்புக்கும் அபிஷேகத்துக்கும் அடையாளம். ஏன்னா 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரத்துல 15, 16 வசனங்கள்ல ஆண்டவர் எலியாட்ட சொல்லுவாரு, உன் ஸ்தானத்துல நீ எலிசாவை தீர்க்கதரிசியாய் அபிஷேகம் பண்ணு. என்ன பண்ணு? அபிஷேகம் பண்ணு. அப்போ எலியா புறப்பட்டு போய் 19ஆம் வசனத்துல தன் மேல கிடந்த சால்வைய எலிசா மேல போடுவாரு. அப்ப உன் ஸ்தானத்துல அது அழைப்பு. நீ யாரு? தீர்க்கதரிசி. தீர்க்கதரிசிங்கிற ஒரு அழைப்பு. அந்த அழைப்புக்கு அடையாளம் சால்வை. என்ன, நான் இதுவரைக்கும் தீர்க்கதரிசியா இருந்தேன், இனி என் ஊழியத்தை நீ தான் செய்ய போற. என் மேல இருக்கிற அழைப்பை உன் மேல கர்த்தர் வைக்கிறாரு. இது வரைக்கும் நான் தீர்க்கதரிசி, இனி நீ தீர்க்கதரிசி. இது வரைக்கும் நான் ஊழியக்காரன், இனி நீ ஊழியம் செய்ய போற. இது உனக்கான அழைப்பு அப்படிங்கிறதுக்கு அடையாளம் தான் அந்த சால்வை. ரெண்டாவது, அபிஷேகம் பண்ணுன்னு ஆண்டவர் சொன்னாரு. இந்த சால்வை உன் மேல போடுறதுனால உன் மேல ஒரு அபிஷேகம் இறங்கி வருகிறது. சோ அழைப்புக்கும் அபிஷேகத்துக்கும் அடையாளம் சால்வை. ஹல்லேலூயா சொல்லுங்க. அப்போ.